Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஒரு பயனுள்ள தகவல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு இது தேவை அப்படின்னு தோணுச்சுன்னா இதை பாருங்கள், இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுங்கங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜெயாஸ் கார்டனோட இணைஞ்சிருக்கணும், நிறைய விதைகள்லாம் இலவசமாக வாங்கணும், அரிய வகைகளை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது வெயில் காலம் அப்படிங்கிறது வந்து மழைக்காலம் ஒரு விதமான பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்னா, வெயில் காலம் வேறு விதமான பிரச்சனைகளை நமக்கு உடம்புலையே மனசில் இப்படி நிறைய விஷயங்கள்ல நமக்கு உண்டு பண்ணுங்க. பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்கும், டென்ஷன் இருக்கும், எப்போது வேகிறது சில பேருக்கு ஒத்துக்காது, ஒரு மாதிரி ஒரு அரிப்புத்தன்மை ஏற்படும், வேர்வையினால் ரொம்ப டயர்டாகும், இப்படி பலவிதமான பிரச்சனைகள். வெயிலை தாங்க மாட்டாங்க சில பேர், வெயிலில் போனால் மயக்கம் வரும். இப்படி நமக்கெல்லாம் இருக்கிற மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்மளோட மாடித்தோட்ட இந்த குழந்தைங்களுக்கும் இருக்காங்கங்க. ஸோ நமக்கு பிரச்சனைகள் வந்தால் நம்ம அதெல்லாம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக வந்து நம்ம தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் நம்முடைய சாப்பாடு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து அதிகமாக ஜூஸு, ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. ஜூஸ் குடிக்கிறேங்கிற பேரில் பாட்டிலில் அடித்த விஷம், நான் அப்படி தான் சொல்லுவேன் எங்கள் வீட்டிலலாம், அந்த விஷத்தை குடிக்காதீங்க. பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்கிறது எல்லாமே ப்ரிசர்வேட்டிவ் பண்ணியிருக்கிற எல்லா கூல்ட்ரிங்க்ஸும் விஷம்தான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கொல்லக்கூடிய அதை நம்ம குடிக்க வேணாம். வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களில் ஜூஸ் போட்டு குடிங்க. அப்புறம் ஜூஸ் போடவே முடியல, நேரம் இல்லை, சோம்பேறியாக இருக்குன்னு யோசித்தீங்க அப்படின்னா வாட்டர் கண்டென்ட் அதிகம் உள்ள பழங்கள் எத்தனையோ இருக்குங்க. அப்படியே சாப்பிட்ற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டு வெள்ளரிக்காய் தோட்டத்தில் இந்த மாதிரி வெள்ளரியை போட்டு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காங்க. அந்த மாதிரி வெள்ளரி இருந்ததுன்னா டபார்னு வெள்ளரியை பறித்து சாப்பிட்டுக்கலாம். இல்லையா கோவக்காய் கூட சாப்பிட்லாங்க. இதெல்லாம் வந்து நீர் காய்கறிகள் சாப்பிட்லாம். இப்போ தண்ணியோடு அதிகமாக இருக்கணும்னா கீரை, அது என்ன தர்பூசணி பழம் சாப்பிடலாம். அது ஜூஸ் போடாமல் சாப்பிடக்கூடியது. முலாம் பழம், இதெல்லாம் சாப்பிடும்போது தண்ணி தாகமும் நமக்கு தாகம் வந்து குறையும். அதுக்கப்புறம் வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிளில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் ஒயிட் கலர் இருக்கக்கூடிய வாட்டர் ஆப்பிள், அது இன்றைக்கி தான் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி சாப்பிட்டேங்க. செம்ம டேஸ்ட்டு, பேரிக்காவனுடைய மனம் இருக்குது, அவ்வளோ வாட்டர் இருக்குதுங்க. ஸோ அதை ஒரு 4-5 காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 ஹவர்ஸுக்குள்ளே ஒரு 4 காய் சாப்பிட்டோன்னா, இன்றைக்கி நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், 4 காய் சாப்பிட்டா 2 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணி கொண்டுட்டு போனால் பத்தாமல் 4 லிட்டர் தண்ணி தேவைப்படுங்க. 4 பக்கத்தில் பிடிச்சி குடிக்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு மிச்சம் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். அந்த அளவுக்கு அதில் வாட்டர் கண்டென்ட் இருக்குதுங்க. தாகம் அடங்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ நம்மளை இந்த மாதிரியெல்லாம் நம்ம பாதுகாத்துட்டோன்னா இந்த வெயிலேருந்து மீண்டு வரலாம். ஆனால் அக்னி நட்சத்திரம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆக முன்னாடியே நம்மளால் தாங்க முடியலை. அப்போ நம்மோட இந்த மாடித்தோட்ட பிள்ளைங்களை நம்ம கேர் பண்ணணும் இல்லையா? நம்மளை கேர் பண்ணுறதை பற்றி பேசினேன், அதே மாதிரி இவங்களையும் கேர் பண்ணணும். இதில் நிறைய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா நம்ம மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து ரொம்ப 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 லவ் அண்ட் கேர் கொடுப்பாங்க மாடித்தோட்டத்து மேலே. கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இப்போ என்னையவே சொல்கிறேனே, பைத்தியம் அப்படின்னு தான் சொல்லணும். செடிகள்னால் பைத்தியங்க. எங்கே போனாலும் செடியை பிடுங்கிட்டு வருவேன். யார்கிட்ட பேசினாலும் இந்த செடியை தவிர வேறு எதுவும் பேச மாட்டேன். இதை பார்த்துட்டே இருந்தால் அந்த உலகத்தில் எவ்வளோ நாள் வாழ சொன்னாலும் இதை மட்டுமே பார்த்துட்டு என்னால் வாழ முடியும். அப்படி ஒரு பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஏதாவது ஒரு செடி வாடினா, வம்பா போயிடுச்சா, ஒரு நோய் வந்தால் அப்படி ரொம்ப மனசு பாதிக்குங்க. அந்த பாதிப்பு கண்டிப்பாக உங்களை இந்த மாதிரி நீங்கள் லவ் பண்ணி வளர்க்கக்கூடிய இந்த மாடி தோட்டத்தில் பிரச்சனைனா உங்களுக்கும் தோணும். ஆனால் நான் இதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கேன். அதை உங்ககிட்ட தான் பகிர போகிறேங்க இந்த வீடியோவில். ஒன்றும் இல்லைங்க, எப்படி நமக்கு பிரச்சனைகள் வந்தால் நம்ம அதெல்லாம் சரி பண்ணி டாக்டர்கிட்ட போயோ இல்லை நம்மளோட உணவு முறையிலே சரி பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி இந்த வெயில் காலங்கள், இந்த பருவநிலை மாற்றம் கண்டிப்பாக வரும். அதில் இந்த பிரச்சனைகள் இருக்குங்கிறத நம்ம மனசில் ஏற்றுக்கணுங்க. இந்த வெயில் காலத்தில் கீரைகள் தான் நல்லா வரும். அடுத்தது மரங்கள், பழ மரங்கள், எல்லா மரங்களும், பழ மரங்கள் மட்டும் இல்லை. ஏன் இங்கே பாருங்களேன், அகத்தியெல்லாம் கம்பீரமாக 8 அடியில் நிற்கிறாங்க. ஸோ கீரைகள் நல்லா வளர்றாங்க, பழ மரங்கள் நல்லா வர்றாங்க. அப்புறம் மல்லிகைப்பூ பூத்து குலுங்குவாங்க. இவங்களெல்லாம் பார்த்து ஹாப்பி ஆகணும். ஒரு சிலர் பார்த்தோன்னே ரொம்ப டல்லாகும். அவங்க யாருன்னு காமிக்கிறேன் வாங்க. செம்பருத்தி இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இலைகள்லாம் பழுத்து போவாங்க. அப்பப்போ மாவு பூச்சி வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்கங்க. கவனமாக மாவு பூச்சியை நசுக்கி போட்டுருங்க. இல்லைன்னா செடி முழுமையும் கூட நமக்கு வம்பா போக. இப்படி பார்த்த உடனே கையை வச்சு எடுத்து போட்டுறணுங்க. இல்லைன்னா ப்ரெஷ்ஷை வச்சு தட்டி விடுங்க. உங்களுக்கு கையில் இப்படி பண்ணதுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா. இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவு காப்பாற்றி இந்த வெயிலேருந்து மீண்டு வந்துடலாம். ஸோ இதெல்லாம் நம்ம இவங்களை கடந்து போகிறதுக்கு, இந்த வெயிலை கடக்கிறதுக்கான ஒரு வழிகள். இவங்களை பார்த்து கவலையாக இருக்கும். அடுத்து இங்கே பாருங்களேன், காண அவ்வளோ அழகாக நல்லா வந்தாங்கங்க. ஓவர் வெயில் தாங்காமல் ஒரு முக்கால்வாசி வந்திருக்காங்க. அதோட அப்படியே காய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில இது நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி இருக்குது.
ஒரு சில செடிகள் வந்து காஞ்சி தான் போவாங்க, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. தக்காளிலாம் பாருங்கள், அவ்வளோ பூக்கள் இருந்தது. ஓவர் வெயிலுங்க, நம்மளாலேயே முடியலை. அப்பா எங்கடா விழலாம் அப்படிங்கிற மாதிரி வருது. தக்காளி கூட அங்கங்கே பூக்கள் ஃபுல்லாக கருகிட்டாங்க. அது மாதிரி டெய்லி இதில் ஒரு இலைகள் கருகுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், ரம்பாயிலே அப்படி ரம்பா மாதிரி செமையாக அப்படி இருக்காங்க. ஒரு சில இது கருக தாங்க செய்யும். அது மாதிரி விளைச்சல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க கத்தரியெல்லாம் எவ்வளோ காய்க்கும், ஆனால் ஒரு காய் 2 காய் 4 காய் அந்த மாதிரி தான் காய்ச்சிட்ருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், ரொம்ப வயதான செடிகள் தாங்க மாட்டாங்க. எப்படி நம்ம வயதான காலங்களில் வெயிலில் போனால் தாங்க மாட்டோமோ அதே இங்கே பாருங்களேன், எங்கே பார்த்தாலும் கீழே விழுந்து விழுந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், காஞ்சி போயிட்டாங்களா? 6 தடவை அறுவடை பண்ணியிருக்கேன், இந்த தடவை காஞ்சி போயிட்டாங்க. ஸோ இப்படியும் நடக்குங்க. நான் காமிச்சது வந்து மணத்தக்காளி கீரை நல்லா வந்தது பார்த்தீங்களா? இப்போ ஒரு இது பட்டுட்டாங்க, இன்னொன்று மஞ்சளாக இருக்காங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு துளசி, எல்லாரும் பார்த்து பொறாமப்பட்ட துளசி, வயதானவங்களுக்கு இந்த வெயில் காலம் ஒத்து வராதுன்னு சொல்ல வரேன். 6 மாதம் ஆச்சு, எவ்வளோ அடர்த்தியாக இருந்தாங்க, இப்போ டல்லாக இருக்காங்க. ஆனால் இலைகளில் மனம் இருக்குது, நல்லா இருக்குது, புதிய தளிர்கள் வளரல. ஸோ அதனால் அடுத்து ஒரு இங்கே பாருங்களேன், ரெடி பண்ணிட்டேன். அடுத்து இன்னொன்று கூட ரெடி பண்ணிட்டேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். பருவநிலை மாற்றங்கள் வரும் பொழுது வெயிலில் காஞ்சு போகிறதும் வயதானவங்க வந்து அறுவடையே கொடுக்காம இருக்கிறதும் சகஜம். மழைக்காலம் வந்தால் வேரலைகள் நோய் வர்றது சகஜம். ஸோ விவசாயம் அப்படின்னாவே கண்டிப்பாக ஏற்றத்தாழ்வு மேடு பள்ளம் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருக்குங்க. ஸோ அதை நம்ம ஏற்றுக்க பழகணும். அடுத்து பாருங்கள், ரோஸ் செடிகள் எவ்வளோ பூத்து குலுங்கிட்டு இருந்தாங்க தெரியும்ல. இப்போ பாருங்களேன், குச்சிகளாக இருக்காங்க. ஒரு சில இது பட்டே போயிட்டாங்க. பிடுங்கி போட்டுக்கேன் பாருங்க. இதுவும் நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு தப்பாக நினைக்க வேணாம். அடுத்து இங்கே பாருங்கள், தளிர்களும் வந்திருக்காங்க. இவங்க வந்து யாருன்னா காஷ்மீரி ரோஸ் தளிர்கள் வந்திருக்காங்க, மற்றது பட்டு போயிருக்காங்க. ஸோ எல்லாமே தாங்க வெயில் காலத்தில் நடக்கும். இதே இது பார்த்தீங்க அப்படின்னா சில செடிகள், கொடி காய்கறிகள் நல்லா வந்திருக்காங்க பாருங்கள். அழகழகாக அழகழகாக எவ்வளோ காய்கள் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? நிறைய காய்கள் இருக்காங்க. ஒரு சில இது பாருங்கள் பட்டும் போயிருக்காங்க. அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து அப்படியே நல்லா வந்து ரோசஸ்லாம் நான் போட்டு அழகாக நடந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி நம்மளோட வாழ்க்கை இருக்காதோ அது மாதிரி தாங்க மாடித்தோட்டம். மாடித்தோட்டம்னா வெயில் காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரும், ஒரு சில இது காஞ்சு போகும், ஒரு சில பேர் தாங்க மாட்டாங்க. அதே மாதிரி மழைக்காலம் வந்தால் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. இதெல்லாம் சகஜம். அதுலேயும் மீண்டு யார் யார் எப்பப்போ நல்லா இருக்காங்களோ அவங்கள நல்லா வைக்க வேண்டிய கடமை நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம வாழ்க்கையும் அதே மாதிரி தாங்க.
நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். எல்லாத்தையும் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், நல்ல மனநிலையோட, ஆரோக்கியமான ஒரு மனநிலையோடு அணுகணும். அதே மாதிரி மாடி தோட்டத்தையும் நம்ம அணுகணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக நான் வந்து எதுக்கு ஒரு கார்டன் வச்சுருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா, இதெல்லாம் எதுக்குங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேர் வந்து கண்டிப்பாக இதுவும் தேவை அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைட்டாக ஒரு கமெண்ட்டு, ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. அப்படியே லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அச்சச்சோ உங்களுக்கு நான் ஒன்று காமிக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், மறந்துட்டேன். வீடியோ முடிய போகிறதா இருந்தாலும் அதை ஒன்று அறுவடை பண்ணி காமிச்சிருவா. ஏன்னா இந்த டைமில் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது நீர் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணுங்க. அந்த நீர் காய்கறிகளை ஒன்று தான் 2 நாளைக்கு முன்னாடி அறுவடை பண்ணோம், இப்போயும் நான் அறுவடை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கர்லாக்கட்டை சொரக்காவை அறுவடை பண்ணிவிட்டு. இந்த மாதிரி நீர் காய்கறிகள்லாம் அதிகமாக சாப்பிடுங்கங்க. Okay, happy gardening, take care, bye.